என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு முடியும் என்பதற்காக இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய புலான் மறுத்தல் அதிகாரத்தில் ஒன்றாம் குறள், இது எண்ணிக்கப்படி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்னாம் குறள். குறள் என்னவென்றால், தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். இதன் பொருள் என்னவென்றால், தன் உடம்பை வளர்ப்பதற்காக மற்றொரு உடம்பை தின்பவன் மனதில் இரக்கம் எப்படி இருக்கும்? கதையை பார்ப்போம். அம்மணி தன் மகன் சிங்காரத்தின் உடல் முழுவதும் அடிப்பட்ட இடங்களுக்கு ஒத்தடம் கொடுத்துக் கொண்டிருந்தாள். வேலை செய்யும் இடத்தில் முதலாளி நரசிங்கன் அடுத்த அடிகளால் இந்த பிரச்சனை. நரசிங்கன் மல்டி ஸ்டோர் அந்த பகுதியில் பெரிய வர்த்தக நிறுவனம். வேலையாட்கள் நூறு பேருக்கு மேல் உள்ளனர். ஐந்தடுக்கு வணிக வளாகம். இது தவிர குடோன் அரை ஏக்கர் பரப்பில் ஊருக்கு வெளியே உள்ளது. தந்தையை இழந்த சிங்காரம் அம்மணி உழைப்பால் கல்லூரியில் படித்து வேலையில்லா பட்டதாரியாகி நரசிங்கன் மல்டி ஸ்டோரில் சேர்ந்தார். தந்தையிடம் பெற்ற இந்த தொழிலை நரசிங்கன் கடந்த இருபது வருடங்களாக வெற்றிகரமாக செய்து வருகிறார். பணியாளர்கள் யாருக்கும் நரசிங்கனை கண்டால் பயம், டெரர் தான். சிறு விஷயங்களுக்கும் மன்னிக்காமல் கண்டிப்பா கடுமையாக தண்டித்து விடுவார் நரசிங்கன். உடல், மன, பொருளாதார ரீதியாக தண்டனை தருவார். அவரது மனைவி செஞ்சிலட்சுமி, மகன் சங்கரன், மருமகள் கலையரசி, பேரன் நிதிஷ். நரசிங்கன் குடும்பம். ரித்தீஷ் எப்போதும் ரகளை முரடு, ஆனால் நரசிங்கன் செல்லம். நரசிங்கனும் ரித்தீஷும் அசைவ பிரியர்கள். நவீன பாரம்பரிய அனைத்து அசைவ ஐட்டங்களும் அவர்கள் லிஸ்டில் இருக்கும். எப்போது எங்கே எந்த அசைவ ஐட்டம் சூடாக நன்றாக இருக்கும் என்று அறிந்து சிங்காரத்தை வாங்கி வர சொல்லி அதை உண்பார். சிங்காரத்திற்கு அது நித்திய வேலை. பள்ளி நேரம் தவிர மற்ற நேரங்களில் ரித்தீஷ் கடையில்தான் இருப்பான். வேலைக்காரர்களை சீண்டல், பயமுறுத்தல், செய்யும் வேலையை இடைமறித்தல், சில சமயம் அடித்தல் என்பன அன்றாட ரித்தீஷின் திருவிளையாடல்கள். நரசிங்கன் பேரன் செயலை விளையாட்டாக கூறி ரசிப்பார். இது பணியாளர்களுக்கு வேதனை தான். அம்மணி சிங்காரம் சொல்லி பல ஸ்பெஷல் அசைவ ஐட்டங்கள் செய்து நரசிங்கனுக்கு கொடுக்க அதுவே ஃபேவரட் ஐட்டமானது. ஆனால் சிங்காரம் அம்மணி அதை உண்பதில்லை. ஒன்றை கொன்று உயிர்வதை செய்வது பிடிக்காததால் அவர்கள் இருவரும் உண்பதில்லை. அம்மணி வயிற்று பிழைப்புக்காக செய்த அசைவ ஓட்டல் சமையல் வேலைகள் இப்போது நரசிங்கனுக்கு பயன்பட்டது. சுவை மிகுதியால் நரசிங்கன் அம்மணியை தன் மனைவி செஞ்சிலட்சுமிக்கு இவற்றை செய்வதற்குரிய செய்முறை கற்றுத்தர வீட்டிற்கு அழைத்தார். அப்போது அம்மணி செஞ்சிலட்சுமி இதன் பழகும் போது செஞ்சிலட்சுமி அசைவம் சாப்பிடாதவர் என்று உணர்ந்தார். கணவனுக்காக செஞ்சிலட்சுமி செய்பவர், மிகவும் நட்புடன் பழகுவார் செஞ்சிலட்சுமி. நரசிங்கன் போல் ஆக்ரோஷம் இல்லாதவர் என்பதை அம்மணி அறிந்தாள். அவர்களது மகன் சங்கரன், மருமகள் கலையரசி சாப்ட்வேர் கம்பெனி பணியாளர்கள், நல்ல வருவாய், அடிக்கடி அயல்நாடுகள் கூட செல்வார்கள். ஆனால் அசைவம் உண்ணமாட்டார்கள். இந்த பிஸி காரணத்தால் ரித்தீஷ் நரசிங்கனை ஒட்டி வாழ்வதையும் அறிந்தால் வீட்டில் அனைவரும் அம்மனியையும் சிங்காரத்தையும் அன்பாகவே நடத்தினர். பல உதவிகள் செய்தனர். ஒரு தடவை ரித்தீஷ் கடையின் பணியாளரை வேலை செய்ய விடாமல் தொந்தரவு கொடுக்க ஆக்ரோஷமாக அடிக்க சிங்காரம்மனுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்லி அடுக்கி வைத்திருந்த ஏழு எட்டு அரிசி மூட்டைகள் மேல் அமர்த்தி பிஸ்கட் பாக்கெட் ஒன்று கொடுத்து சாப்பிட சொன்னார். பின் தன் வேலைகள் சிங்காரம் கவனம் செலுத்திய போது ரித்தீஷின் வாழ்தனத்தால் மூட்டைகள் மேலிருந்து நழுவி விழ ஏழு எட்டு இடங்களில் சிராய்ப்பு, கண் வீக்கம், வலி என ரித்தீஷுக்கு வந்தது. நரசிங்கன் ஓடி வந்து விஷயம் அறிந்து கோபமாக சிங்காரத்தை மிக கொடுமையாக தாக்கினார். இதனால் அம்மனி ஒத்தடம் கொடுத்து ஒரு சூழ்நிலை வந்தது. விஷயம் அறிந்த செஞ்சிலட்சியும் சங்கரன் கலையரசி மூவரும் வந்து ஆறுதல் கூறினார். நரசிங்கன் செயல்பாட்டை நினைத்து வருந்தினர். நரசிங்கன் சிறுவயதில் மிகவும் பணிவு அன்புடன் தான் இருந்தார். அசைவ உணவு அதிகமாக விரும்பி சாப்பிட்ட பிறகே முரட்டு குணம், கோபம், இரக்கமின்மை வந்து நரசிங்கனாக மாறினார் என செஞ்சிலட்சுமி கூறி வருந்தினார். நரசிங்கன் தாயார் பல தடவை இது பற்றி சொல்லியதை செஞ்சிலட்சுமி நினைவு கூர்ந்தார். நரசிங்கன் இந்த ஆக்ரோஷ குணமே தாங்கள் மூவரும் அசைவம் விரும்பாததற்கு காரணம் என்றும் கூறினார்கள். அம்மனியும் சிங்காரமும் இதனை மனதால் ஒத்துக்கொண்டனர். உணவியல் வாழ்வில் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம் என்று சங்கரனும் கூறினார். மூவரின் அன்பால் சிங்காரத்தின் பணி தொடர்ந்தது. நரசிங்கன் நரசிம்மமாகவே வாழ்ந்தார். அன்பு நண்பர்களே, இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் மனிதர்கள் உணவில் சைவம் அசைவம் இரண்டும் உள்ளது. ஒரு சில கருத்துக்கள் அசைவத்திற்கு எதிராக கூறப்பட்டாலும் மருத்துவன் என்ற முறையில் அசைவம் விரும்பத்தகாதது என்று சொல்ல முடியாது. உண்மையில் அதாவது சைவம் சாப்பிடுபவர்களுக்கு உள்ள உடல் குறைபாடுகளுக்கு ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் குறைவதற்கு சைவ உணவுகளில் உள்ள குறைபாடு என்றும் ஒரு கருத்துக்கள் நிறைய உள்ளன. அசைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு இந்த குறைபாடுகள் இல்லை என்றும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதில் இந்த குறளை பொறுத்தவரைக்கும் நாம் நினைக்க வேண்டியது என்னவென்றால், மனித குணம் ஆக்ரோஷமாக சிலருக்கு இருக்கிறது. அந்த ஆக்ரோஷம் வருவதற்கு பல காரணங்கள் உள்ளன, பல சூழ்நிலைகள் உள்ளன. அதனால் அந்த ஆக்ரோஷத்திற்கு அசைவ உணவு என்று நாம் கூறுதல் அவ்வளவு எளிதாக அதுவும் இந்த காலத்தில் ஒத்து வருவதற்கு வாய்ப்புகள் இல்லைதான். ஆனால் ஒன்று மட்டும் நாம் கூறலாம், அசைவ உணவு பிரியர்களே அதாவது கோயில் செல்லும் என்று அசைவம் சாப்பிடுவதில்லை. அதே சமயத்தில் அருள் தந்து உலகை காக்கும் ஆண்டவனும் அசைவம் சாப்பிடுவதாக கூறி முனியப்பன், காளி இன்று நாம் ஒரு சில சூழ்நிலைகளை உலகில் பார்த்து வருகிறோம். இதனால் ஒன்று மட்டும் சொல்லலாம், அதாவது வந்து நாம் சைவ உணவு சாப்பிடுவது நமக்கு பிடித்தமாக இருக்கலாம். அதாவது ஒருத்தரை நாம் வந்து சிரமப்படுத்தும் போது அவர் மனதால் வருத்தப்படுவது நமக்கு மனதில் வருத்தம் கொடுக்கிறது. அதுபோல ஒரு உயிரை வதம் செய்யும் போது அது படும் துன்பம் நமக்கு வருத்தமாக இருந்தால் அதை விட்டு விடலாம். அந்த அளவில் நாம் சைவ உணவு சாப்பிடுவர்கள் கூறலாம் ஒழிய அசைவ உணவு ஆக்ரோஷம் கொடுக்கும் என்பது எல்லாம் ஒரு இந்த காலத்திற்கு பொருந்தாத ஒரு சூழ்நிலையாக இருந்தால் மன ரீதியில் அவரவர் விருப்பத்திற்கேற்ப நடந்து கொள்ளும் ஒரு சூழ்நிலைதான் இன்றும் உள்ளது. அசைவ உணவில் சில பிரச்சனைகள் உண்டு. ஜீரண கோளாறு வரலாம், அதே சமயத்தில் உடல் பருமன் வரலாம், வேறு சில வியாதிகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. அதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதை நாம் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குழுவுடன் அதன் கதையுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்துக்களும் யாவும் கற்பனையே, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அவற்றை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன்.
மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து வாழ்வு சிறந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.